உன் லங்ஸை பாதிச்சிருக்கான பிசாசு, நான் அதுக்கு ஜீவனை தருகிறேன். அது பரிபூரணமான ஜீவன், அபண்டன்ட் லைஃப், ஒரு பரிபூரண ஜீவன். அதான் இயேசு கொடுக்கிறார். உனக்கு ஒரு பூரணமான சுகம். என் ஹார்ட் வீங்கி போச்சு எனக்கு. 14 வயசுல ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், இருதயம் பல்ஜாகி போச்சு. இனி பிழைக்க முடியாது டாக்டர் சொல்லிட்டாங்க. இவன் பிழைக்க முடியாது, சில வாரங்கள் தான் உயிரோடு இருப்பான்னு சொல்லிட்டாங்க. என்னை ரொம்ப நல்லா கவனிச்சாங்க டாக்டர்ஸ், ரொம்ப அன்பா கவனிச்சாங்க. என்னை காப்பாற்ற பிரயாசப்பட்டாங்க. ஆனா முடியல, கைவிட்ட நிலைமை. இயேசு வந்து என்னை தொட்டார். எங்க வீட்டுக்குள்ள வந்தா, நாங்கள் இந்துக்கள், எனக்கு இயேசுக்கு சம்மந்தம் கிடையாது. நாலு மாவடி என் ஊரு, இங்க இருக்கிற கோயில் அங்கே தான் எங்களுடைய குடும்ப கோயில். நீங்கள் போய் வருஷந்தோறும் கிடா வெட்டுவோம். நாங்கள் தான் கிடா கூட்டிகிட்டு போவோம். கொண்டு போய் கிடாலாம் வெட்டி பொங்கல் வைத்து சாமி கும்பிட்டு, அப்படி தான் எங்களுடைய பக்தி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுவாமி தோப்புன்னு ஒரு இடம் இருக்கிறது. சுவாமி தோப்புன்னு ஒரு இடம் இருக்கிறது கன்னியாகுமரி போகிற வழியில். ஐயா வழி நாமம் போடுவோம். சாயங்காலம் ஆனால் நாமம் போடாமல் வெளியே வர மாட்டேன். வெட்கெல்லாம் படுறது கிடையாது. அவ்வளோ பக்தி. திருச்செந்தூர் கோயிலில் வருஷத்தில் 3 நாள் அங்கேயே போய் தங்கி இருப்போம். சுவாமி தோப்புல வருஷத்தில் 3 நாள் குடும்பமாக அங்கேயே தங்கி இருப்போம். அப்படிப்பட்ட குடும்பம் தானே. எனக்கு இயேசுக்கு என்னங்க சம்பந்தம்? இங்கே யாரும் வந்து எங்கள் வீட்டில் இயேசுவை பற்றிலாம் சொல்லலை. சென்னையில் இருந்த போது சிலர் வந்து சொன்னாங்க, இயேசு கடவுளே கிடையாதுங்க, என்னங்க கிறிஸ்தவங்க முட்டாளாக இருக்கிறீங்கன்னு பேசின ஆளு நான். நான் முட்டாள்னு எனக்கு தெரியல. நான் சொல்லிக்கொண்டு அப்படி வைராக்கியத்தில் இருந்தவன். 14 வயசு, கால் நடக்க முடியல, ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், சாக கடந்த. எங்கள் வீட்டில் பைபிள் கிடையாது, எங்கள் சர்ச்சுக்கு போனதில்லை, எந்த ஊழியக்காரரும் தெரியாது, இந்த கூட்டெல்லாம் தெரியாது. யோசித்து பாருங்க, 68 69வது வருஷம். அந்த நாட்களை மரணப்படுக்கை. ஒரு கிறிஸ்தவ சகோதரனை பார்க்க வந்தார். திருநெல்வேலி மெட்ராஸில் வேலை பார்த்தார். பாடியில் இப்பவும் இருக்கிறாங்க, சாமுவேல் அண்ணன் சொல்லி மெட்ராஸ் பாடியில் லூகாஸ் டிவிஎஸ் கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. அப்போ வாலிபன், திருமணம் கூட ஆகலை, கிறிஸ்தவன்னு தெரியும். எங்கள் குடும்பத்தோட பழகுனாங்க. நாங்கள் வியாபாரத்தில் முன்னால் கடை பின்னால் வீடு, அதில் பழகுனவங்க. நான் வியாதிப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டு எங்கள் வீட்டுக்கு பார்க்க வந்தாங்க. எங்கள் அம்மா கண்ணீரோடு சொன்னாங்க, நாங்கள் திருப்பதி திருத்தணி கோயில் எல்லாம் பண்ணியாச்சு, எல்லா பொருத்தனையும் பண்ணியாச்சு, வேளாங்கண்ணி கூட பொருத்தனை பண்ணிட்டாங்க, எல்லாம் செலவு பண்ணி பார்த்துட்டாங்க. யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாத்துக்கும் செய்கிறேன், பிள்ளை பழைச்சா போதும், அவ்வளோ பணம் செலவு பண்ணி என்னென்னவோ செய்தாங்க.
Make it 55, huh?
It's Independence Day, da. Let's make it 65.
अच्छा, ऐसा कर, make it 85. I'll handle boss. Sweet. Instamart Mega Freedom Sale. Up to 85% off.
ஆனால் கைவிடப்பட்டேன், சாக கிடந்தேன் கடைசியில். அப்போ அந்த சகோதரர் வந்தார். எங்கள் அம்மா சொன்னாங்க, எல்லாரையும் பையனை கைவிட்டாங்க, இயேசு கிறிஸ்துகிட்ட ஜெபம் பண்ணுவியான்னு கேட்டாங்க. அவ்வளோதான். ஜெபம் பண்ணுவியா இயேசுகிட்ட என் மகனுக்காக? உடனே அவர் ஜெபம் பண்ணுறேன்னு சொன்னார். நீங்கள் அங்கே கொண்டு வாங்க, இங்கே கொண்டு வாங்க, எவ்வளோ பணம் கொடுப்பீங்க, இவ்வளோ காணிக்கை கொடுங்க, அதுக்கு பொருத்தனை பண்ணுங்க, இயேசுக்கு அது பொருத்தனை பண்ணுங்க, அது ஒன்றுமே கிடையாதுங்க. இலவசம். இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சுகம் இலவசம். அதான் தேவன். அல்லேலூயா. அதான் மெய்யான ஒரு ஆண்டவருக்குள்ள ஒரு விசேஷித்த தன்மை. வெறும் ஜெபம், ஜெபம் பண்ணு என் மகனுக்காக. எங்கள் அம்மா இந்து தான், அவங்க சர்ச்சுக்கெல்லாம் போனதில்லை, கூட்டத்துக்கெல்லாம் போனது கிடையாது. ஆனால் யாரோ சொல்லியிருக்கிறாங்க ஜெபம் பண்ணால் இயேசு அற்புதம் செய்வார், அவ்வளோதான் தெரியும். அந்த சகோதரர் முழங்கால் போட்டார். அவர் ஊழியக்காரர் கிடையாதுங்க, என் மேலே கை கூட வைக்கல, ஊழியக்காரர் இல்லை, கையை உயர்த்து ஜெபம் பண்ணார். எங்கள் அம்மா தான் முழங்கால் போட்டு இயேசுவே இயேசுவேன்னு அழுது கொண்டு இருந்தாங்க. அந்த இயேசுன்ற பேரை சொன்னாங்க. எங்கள் நான் படுத்திருக்கிற வீட்டில் அதுக்கு முன்னால் தான் அந்த படங்கள் வச்சுருக்கிறோம், குத்து விளக்கு வச்சுருக்கிறோம். அதை பார்த்து தான் நான் சாமி கும்பிடுவேன், அங்கே தான் பூ போடுவேன், அங்கே நின்று தான் சாமி கும்பிட்டு போவேன். அதுக்கு தான் படுத்திருக்கிறேன் மரண படுக்கையில். ஐயோ இவங்க இந்துக்கள், இவங்க வீட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன், நான் போகிறேன்னு இயேசு போகலை. குத்து விளக்கு வச்சுருக்காங்க, படம் இருக்குது, இவங்கெல்லாம் இந்துக்கள், இவன் இது என்னை பற்றி கேவலமாலாம் பேசினான்னு இவனை நான் என் சுகமாக்கணும்னு இயேசு போகலை. அந்த வீட்டுக்குள்ளே இயேசு வந்தாருங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே இயேசு வந்தாருங்க. இயேசுக்கு ஜாதி மதெல்லாம் தெரியாதுங்க. ஏன்னா யாரு கூப்பிட்டாலும் வீட்டுக்குள்ளே வந்துடுவார். இயேசுவே உதவி செய்யணும், அந்த வீட்டுக்குள்ளே அவர் வந்து விடுவார். அவங்க இந்துவா முஸ்லீமா கிறிஸ்தவங்களா எதுவும் பார்க்க மாட்டார், நாத்திகனா எதுவும் பார்க்க, இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கன்னா அந்த பேரை சொல்லிட்டா உடனே அவர் வந்துடுவார். எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாருங்க. அந்த படுக்கை பக்கத்தில் அவர் வந்தார். என்னால் தெளிவாக உணர முடிந்தார். என் பக்கத்தில் யாரோ வந்து நிற்கிறாங்க, என் கண்ணால் பார்க்க முடியல, என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அப்படியே தேவ பிரசன்னம் இறங்குகிறாரு, ஒரு வல்லமை, எனக்குள்ள தெய்வீக பயம், கண்கள் இந்த கண்ணீரா வடியுது, ஏதோ நடக்குது, ஏதோ நடக்குதுன்னு. அவர் இயேசுவே தொடுன்னு ஜெபம் பண்ணுகிறார். ஒரு கரம் என்னை தொட்டது. என்னை வலது பக்க தோள் பகுதியில் ஒரு கை என்னை தொட்டதை நான் உணர்ந்தேன். என் கண்ணால பார்க்க முடியல, ஆனா தொடுதலை உணர முடிகிறது. யாரோ என்னை தொடுறாங்க. தொட்ட உடனே ஒரு வல்லமை மின்சாரத்தை போல காலில் பாய்ந்தது. இயேசுவின் வல்லமை பாய்ந்த உடனே நான் உடனே எழுந்து அமர்ந்து விட்டேன். உடனே நடக்க ஆரம்பித்து விட்டேன். நொண்டியாயிருந்த என்னை நடக்க பண்ணினாரே இயேசு. எவ்வளவு அற்புதமானவருங்க.